அடுத்த நிகழ்ச்சியாக நீங்கள் காண இருப்பது திரைத்துளி.
ஆமாம் நேயர்களே, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களும் புரட்சி இயக்குனர் பாரதி ராஜா அவர்களும் மலேசியாவிலே அளித்த பேட்டி நிகழ்ச்சி ஒன்றினை திரைத்துளி நிகழ்ச்சியிலே உங்களுக்காக நாம் வழங்குகின்றோம்.
இந்த வேடத்தை கொடுத்தாரு. ஆக தந்தை பெரியாரோட வேடத்துல நீங்க வந்து தாங்கி நடிக்கிறதுக்காக இப்ப படம் எடுக்க போறதாக டைரக்டர் பாரதி ராஜா கூட சொல்லியிருந்தாரு. இவ்வளவு காலத்துக்கு பிறகு இப்ப இப்ப நடிக்கிறீங்க, இப்ப பெரியார் ரோல் நடிக்க போறீங்க. இது வந்து ஆரம்பத்துல நீங்க நடிக்காத காரணம் என்ன?
காலம் டைம் வரணும், ஆக்ட் பண்ணணும். நமக்கும் திடீர்னு ஒண்ணு எடுத்து எடுத்து தூக்கி போட முடியாது இல்லையா? அதுக்கு ஒத்து வரணும். எல்லாமே நம்ம ஆக்ட் பண்ணும்போது அந்த ரோலை மட்டும் தூக்கி ஆக்ட் பண்ண முடியாது. ஏதாவது ஒரு ரோல்ல வந்து ஒரு டிராமா மாதிரி பண்ணலாமே தவிர அந்த ஃபுல் பிக்சர் ஆக்ட் பண்றதுக்கு எவ்வளவு தூரம் அதை தாங்குங்கிறது தெரியாது. சில ரோல்ல ஆக்ட் பண்றோம், ஒரு ஒரு கற்பனை ரோல் ஆக்ட் பண்ணும்போது தான் வந்து ஜனங்களுக்கு ஒரு கவர்ச்சியா இருக்குமே தவிர ஒரு லைஃப் ரோல் ஆக்ட் பண்ணும்போது ரொம்ப கஷ்டம் படணும். அது ஜனங்க ஒத்துக்கு கஷ்டப்படுறோமோ இல்லையோ ஜனங்களை ஒத்துக்க வைக்கணும். ஜனங்க ஒத்துக்கிட்டா தானே ரோல் சக்சஸ் ஆகும். இப்போ பெரியார் ரோல் பண்ணி நம்ம காமராஜ் ரோல் பண்ணணும்னு நினைக்கிறோம், பெரியார் ரோல் பண்ணணும்னு நம்முடைய உள்ள கிடக்கு, நம்முடைய அபிப்பிராயம், நம்முடைய ஆசை. பட் அது எவ்வளவு தூரம் ஜனங்கள் ஒத்துக்குவாங்கிறத பொறுத்த நம்ம சக்சஸ்ஃபுல்லா பண்ண போறோம். நம்ம குறிப்பா உதாரணமா நான் கொஞ்சம் பேசுறதா ரொம்ப நீளமா பேசுறேன்னு யாரும் நினைக்க வேண்டாம். ஓகே, ஏ கப்பலோட்டி தமிழன் பண்ணோம்.
இல்ல பேசுங்க.
ஆனா ஆரம்பத்துல வந்து கப்பலோட்டி தமிழனுக்கு அவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா இல்லை. காரணம் என்னன்னா, நம்ம நம்ம சின்ன பிள்ளையில நம்ம அப்பா சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம நம்ம தலைமுறையில தான் இருந்தாரு, ஆக்ட் பண்ணோம். அது நாலாவட்டத்துல தான் அதை வந்து அதனுடைய பெருமை தெரிஞ்சதே தவிர கப்பலோட்டிய தமிழுடைய பெருமை நம்ம தூக்கி கொடுத்த உடனே அதை உடனே ஜனங்க டைஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு முடியல. எதை பண்ணி அவங்க கிட்ட இருந்து பேர் வாங்கங்கிறது தான் பெருசு. அதனால இந்த மாதிரி ரோல்லாம் ஆக்ட் பண்ணும்போது ஜனங்கள் வந்து எவ்வளவு தூரம் வந்து அதை வந்து டிராமாவை எடுத்துக்குவாங்க, இல்ல அதை வந்து ஒரு அது நம்ம பார்க்கறதுக்கு ஐயா ரோல பெரியார் ரோல ஆக்ட் பண்ணோம் அப்படி நம்ம சிவாஜி கணேசன் ஆக்ட் பண்ணோங்கிற மாதிரி எடுத்துட்டாங்கன்னாக்கா அது சக்சஸ் ஆகாது. பெரியாரா எடுத்துக்கணும், பெரியார் சொல்றதை கேட்கணும், அந்த நிலைமைக்கு ஜனங்களும் இருக்கணும். அப்பதான் அது பண்ண முடியும். பட் ஆசை இருக்கு, வயசு இருக்கு, அது தெரியாது. இவன் நல்லா நல்லா பண்ணுவான் அப்படின்னு நமக்கு ஒரு பேர் எடுத்து கொடுப்பான் நான் நினைக்கிறேன். அதனால ஒருவேளை ஒர்க் பண்ண ஆரம்பிக்கலாம், அவ்வளவுதான். வேற
புதியன புகுதல்னு சொன்னீங்க. புதியன பத்தி கொஞ்சம் கருத்துக்களை சொல்லலாமா?
புதிய ஒண்ணும் இல்லை, எல்லாமே தான். எல்லாமே நம்மளே உட்காந்துக்கிட்டு அறுபது வயசு வரைக்கும் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாக்க பசங்க வந்து வேலை செய்ய வேண்டாம்.
இப்ப அறுபது ஆண்டுகள்ல நீங்க நடித்த சமூக படங்களுக்கும் இன்று வெளியாகின்ற சமூக படங்களுக்குள்ள வித்தியாசங்களை நீங்க சொல்லலாம்.
அவன் அது ஒண்ணும் பெருசா ஒண்ணும் இல்ல இல்ல நான் நான் குவைட் ஸ்ட்ராங். அது ஒண்ணும் பெரிய வித்தியாசம் இல்லைங்கய்யா. அது காலம் டைம் ஆக ஆக நம்மளும் வந்து ஹரிச்சந்திரா படமும் ஆஹ் இது படமும் தானே எடுத்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அப்புறம் சிவலீலாவும் சிவலீலா வந்து என்ன படம்னு எடுத்தோம். ஏபி என்னன்னா ஏபின்னு எடுத்தாரு, திருவிளையாடல். சிவலீலாங்கிறது தானே திருவிளையாடல் எடுத்தோம். மாடர்னா எடுக்க ஆரம்பிச்சோம். இப்ப அதே மாதிரி நம்மளுக்கு போக போக இது வந்துகிட்டே இருக்கும், பிள்ளைங்க சுத்திக்கிட்டே இருக்கும். அது ஒண்ணு இவங்க வந்து நம்ம இருக்கும்போது நல்லா இருந்துச்சு, இவங்க இருக்கும்போது நல்லா இருந்துச்சு இல்லை. நம்ம இடத்துலயே சில பேர் நின்றுடுவாங்க, சில பேர் வேகமா போய்கிட்டு இருப்பாங்க. இப்ப வேகமா போக வேண்டிய காலம். அதனால நம்ம இருந்ததுக்கும் இப்போ உள்ளதுக்கு வித்தியாசம் இருக்கிறதா தெரியல. Please please go.
உங்க காலத்துல நீங்க எம்ஜிஆர், எம் ஜெமினி கணேசன் இந்த மூணு பேருக்குள்ளேயே தான் அந்த படங்கள்லாம் பெரும்பாலும் கிட்டத்தட்ட நைன்டி நைன்டி பர்சன்ட் முடிஞ்சிடும். ஆனா இன்னைக்கு ஒவ்வொரு ஆண்டும் புது புது நடிகர்லாம் வந்துட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய
அதான் நீங்களே சொல்லிட்டீங்களே, அதுக்கு பதில் வினாவும் கேட்டு நீங்களே பதில் சொல்லிட்டீங்களே. எங்க மூணு பேருக்குள்ளதான் இருந்தது, அப்பதான் மூணு பேர் தான் இருந்தோம். இப்ப நிறைய பிள்ளைகள் வருது, அதனால நிறைய பேர் இருக்காங்க. அவ்வளவு ஒன்றும் பெரிய விஷயம்.
Some people say that today's Tamil movies are getting more violent. What's your opinion about that?
All over the world, all over the world. Look, see, whatever people like, the producer is. Okay? என்ன டிமாண்ட் இருக்கோ அதை கொடுக்குறாங்க. அது அவங்க மேலேயும் சொல்ல முடியாது, நம்ம டேஸ்ட் மேலேயும் சொல்ல முடியாது. தினம் சேஞ்ச் தேவை இருக்குன்னு சொல்லும்போது சில நேரத்துல இது மாதிரி வந்துட்டு போவோம். அதை பாஸ் பண்ண வேண்டியதுதான். அது ஆரம்பத்துல இருந்து இருக்குது, அது இப்பதான் இருக்குதுன்னு சொல்ல முடியாது. வயலன்ஸுங்கிறது நம்ம எவ்வளவு தூரம் எடுத்துக்கிறோமோ அவ்வளவுதான். இல்லை
பாரதி ராஜா தந்த முதல் மரியாதைக்கும் பிரெஞ்சு அரசு தந்த செவாலியர் விருதுக்கும் உள்ள வேறுபாட்டை சொல்லுங்க. ஏற்கனவே அவர் உங்களுக்கு ஒரு முதல் மரியாதை கொடுத்துருக்காரு, அது உங்கள் கருத்து?
உம் இவர் இந்தியாவில கொடுத்தாரா பிரான்ஸ்ல கொடுத்தா அவ்வளவுதான்.
What What's your opinion about Prabhu? I mean, everyone have have been I mean, what do you think as a as an actor?
I don't know anything about Prabhu. I don't know, I don't know. I don't see his film.
I don't know anything about. He is supposed to be my son, that's all. <laughs>
Tamil திரையுலகில் தங்களை இமயத்திற்கு ஒப்பிட்டு சொல்கிறார்கள். அந்த வகையில் உங்கள் பார்வை ரஜினி, கமல் பற்றி சொல்லுங்கள்.
Ah, they are very nice. No, they are no, no equal. நல்லா பெரிய நல்ல பிள்ளைகள். அவர் படம்லாம் நல்லா ஓடுதுனாக்கா நல்லா பண்றதுனால தானே போறோம். ஒன்றும் கமல் அவருக்கு ஒரு பாணி இருக்கு. அவரு they are my like my children, okay. அதெல்லாம் நல்லா செய்ய செய்ய தானே எனக்கு பெருமையா இருக்கும். பிள்ளைகள்லாம் நல்லா பண்ணுது அப்படிங்கும்போது நமக்கு மூத்த கலைஞர்கள்ங்கிறது நமக்கெல்லாம் ரொம்ப பெருமையா இருக்கும். இந்த பிள்ளைகள்லாம் நல்லா இருக்க நம்ம காலத்துல நம்ம காலத்துல நல்லா ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கிறது போக இப்ப பல நல்ல கலைஞர்கள் வந்திருக்கான் அப்படிங்கிறது. ஒரு வீட்டுல ரெண்டு வியாபாரி இருந்தான்னா அதுல படுற அனுபவத்தை விட நம்ம வீட்டுல நாலு புள்ள வியாபாரி ஆனா சந்தோஷமா தானே இருக்கும். அது மாதிரி அவங்கெல்லாம் நல்ல நடிகரா இருக்கும்போது ரொம்ப அவங்களாம் பெரிய நடிகர். அவன் இந்தியாவுல இந்தியன் லெவல்ல வந்து பார்த்தாக்க வேர்ல்டு லெவல்ல எனக்கு தெரியாது, அவ்வளவு சொல்ல தெரியாது. அவர் டைரக்டர் கேட்டா சொல்லுவார். இந்தியா லெவல்ல கமல் ரஜினி எல்லாம் is very nice, great great artist. இவனை பிடிச்சிட்டு ஓடுறாங்க, இவனை இவனை விடுங்க, நம்மளே பிடிச்சிட்டு
Yeah, yeah. I think most of your questions is cleared.
இல்ல, இவன் தான் நல்லா பதில் சொல்லுவான், இவனை பிடிக்க கொஞ்சம்.
எந்த படத்துல ஆபாச காட்சிகள் என் படத்தில் பார்த்தீங்கன்னு சொல்லுங்க. I have to என்ன ஆபாசம்?
கிழக்கு கிழக்கு சீமையில யாரோ யாரோ ஒரு பெண்ணுக்கு ஒரு பொண்ணுக்கு No, no, I'm clear.
எது ஆபாசம்? யாரோ You are not clear yourself. Yeah.
ஒரு நடிகைக்கு,
சரி,
I don't know the character, what character.
Okay, tell me.
ஒரு முள்ளு தொடையில கொட்டி, அதுக்காக நான் நீங்க போய் தப்பி தான் எடுக்கணுமா?
ஏ அதாவது யதார்த்தம்ங்கிறது வேற, யதார்த்தத்தை கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்றதுதான் கலை. என்ன இப்ப அதவே இன்னும் வேறு மாதிரி சொல்லியிருக்கலாம். அவருக்கு ஒரு பெண் உருண்டு போனா அவ கை காலெல்லாம் முக்கல் இருந்தது. ஒரு காரணம் இலக்கியத்துல எவ்வளவு சுவையோட சில விஷயங்களை ஆஹ் சொல்றாங்க. இப்ப நீங்க பழைய இலக்கியங்கள் எடுத்துக்கங்க, இலக்கியங்கள்ல கூட விதிவிலக்கு உண்டு. அதாவது கொஞ்சம் நயத்தோட பார்க்கும்போது பார்வைகள்ல தான் வித்தியாசம் எல்லாம் பார்க்கணும். ஒரு நயத்தோட பார்க்கும்போது நான் கூட அங்க என்ன பண்ணேன், ஒரு பெண்ணினுடைய ஒரு பெண்ணை ஒரு மனிதன் விரலால் தொடுவதனுடைய ஸ்பரிசம்ங்கிறது வேற. When you touch with your finger, when you look face, ஒரு ஐசைட்லயே ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலிங் வரும், தொட்டால் டிஃப்ரெண்ட் ஃபீலிங் வரும். இதற்கான மற்ற விஷயங்களுக்கு நம்ம போகல. ஒரு மனிதன் முள்ள எடுக்கிறதுக்கு அவளோட பிளே பண்ணான். ஒரு காதலனும் காதலிங்க விளையாடி கொள்றது, அதாவது நோன்னு இங்கெல்லாம் தொடாது, அதாவது ஒரு சிலேடையாக சண்டையில் ஆரம்பிக்கிறது, ரொம்ப ரொம்ப நயமாக. அந்த சண்டையினாலதான் நான் பாரு எப்படி இருக்கு, நீ கண்ணை மூடிக்கன்னு சொல்லி ஒரு விளையாட்டை, காதல் விளையாட்டை விளையாடி பற்களால் கடித்து எடுத்தான்னு சொன்னேன். அது எடுக்கும்போது லேச தொட்டவுடன் பட்டாம்பூச்சியினுடைய சிறகு எப்படி அடிக்குதோ அதை மாதிரி ஒரு மனதனுடைய நயத்தோட சொல்லியிருக்கிறத தவிர செக்ஸ் விரதம்னா இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி போய் நான் இதோட ஒரு இதழ் பண்ணி இல்ல கட்டி பிடிச்சு ஊழ செஞ்சிருக்கலாம்ல.
ஸோ வக்ரம் எது, வசீகரம் எது, அழகு எது, கொஞ்சம் அதை யோசிக்கணும். இது சில விஷயங்கள்ல இது செக்ஸில் கூட கொஞ்சம் நயம் இருக்கும். அதை வந்து நீங்க ரொம்ப வக்ரமா எடுத்துக்கிட்டா it's your angle. I cannot
அப்ப நீங்க இலக்கிய போர்வையில எதை எதையோ புகுத்துறீங்க.
எதையுமே புகுத்துறது இல்லை. இல்லை, ஒரு சில விஷயங்கள் நம்ம சொல்றோம். அதாவது இப்ப நீங்கள் நாம உட்கார்ந்து ஒரு அழகுங்கிறது இன்ஸ்தட்டிக்ங்கிறது கொஞ்சம் வேணும். இப்ப நம்ம பேசும்போது மெட்டீரியலா பேசிட்டு இருந்தோம்னா சரி வராது. சில நேரங்கள் நகைச்சுவை கலக்கலைன்னா நீங்க நான் உட்கார்ந்து அதிகமா பேச முடியாது இல்லையா? மெட்டீரியலாவே நம்ம பேசிட்டு இருந்தோம்னா எப்படி இருக்கும்? அது மாதிரி படங்கள் மெட்டீரியலாவே இருக்காது. சில நேரங்களில் சில சுவைகளை கூட்டி கூட்டி கொடுக்கலாம்.
ஆனா உங்க படத்தை பார்க்குறவங்க எல்லாம் இலக்கியவாதிகளும் இந்த மாதிரி நீங்க சொன்ன அம்சங்கள் எல்லாம் அறிஞ்சவங்களும் இல்லை.
ம் இதனால் இன்னும் நான் நான் முதல் கேள்விக்கு நீங்க எனக்கு பதில் சொல்ல, அது விரசம்னு உங்க பார்வையில் படுகிறதே தவிர மக்கள் பார்வையில் வரைக்கும் பார்த்திருந்தா நிச்சயமாக அந்த படம் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கும், இல்ல ஒதுக்கப்பட்டிருக்கும், பார்வையிலிருந்து இந்த சமூகத்தால் நிராகரிக்கப்பட்டிருக்கும்ல.
சாதாரண பாமர மக்கள் எல்லாம் பார்க்குறாங்க, எல்லாரும் பார்க்குறாங்க. தமிழ்நாட்டுல தள் தள்ளுபடி செய்யப்பட்ட படங்கள், மக்களால் தள்ளுபடி செய்யப்பட்ட படங்கள் எத்தனைன்னு சொல்லுங்க.
அது எனக்கு என் படங்கள் பற்றிய கேள்விக்கு மட்டும்தான் நான் பதில்.
நல்லா அவர் வேலையை விட்டு விட்டு வேற வேலையை பார்க்கற.
மீண்டும் திரைப்படத்தில் நடிக்கிறது.
இல்ல, இப்ப எனக்கு பதிலா நான் என்னை நான் பல பல ரூபங்களில் பல இயக்க பல நடிகர்கள் வழியாக நான் என்ன நானே தரிசிக்கிறதுனால நான் நடிக்கிறதா இல்லை.
இயக்குனர்
சார், அந்த கல்லுக்குளிரம் எடுப்பதனால ஒரு சின்ன சந்தேகம், உண்மையா இல்லையான்னு தெரியாது. சில ஏரியால வந்து அந்த முடிவை ஏற்றுக்கொள்ளாததுனால அதை நீங்க மாற்றி அமைத்தது மாதிரி கேள்விப்பட்டோம், அது உண்மைங்களா?
அதாவது முதல்ல வந்து ஒரு இமேஜின் ஒண்ணு உண்டு எப்பவுமே ஆடியன்ஸ்க்கு. அந்த மாதிரி ஒரு இமேஜ்ல என்னுடைய டெத்து அதுல கடைசியா இருந்தது. அதை வந்து ஜனங்கள் டைஜஸ்ட் பண்ண முடியல. Is a live character because I'm not an artist. As a director I participate in the role in the film இல்லையா? So they wouldn't accept it. So I change it பண்ணேன். கேப்டன் மகளை கொடுக்கும் பொழுது மக்கள் பாரதி ராஜா ஏன் இத்தகைய படம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இதையே இன்னொருத்தர் செஞ்சிருக்கலாம் என்ன. ஸோ இன்னொருத்தர் செஞ்சிருக்கலாம், எனக்குன்னு ஒரு முத்திரையில குத்தி எனக்குன்னு ஒரு பிரேம ஒரு பிரேம கொடுக்குறீங்க. அது வந்து நான் விடுபட்டு எனக்கு இன்னொரு பரிமாணம் இருக்குன்னு நான் சொல்ல விரும்புறேன். அப்படி விரும்பினா நான் சொல்லுவேன், கேப்டன் மகளை பொறுத்தளவுக்கு I like captain மகள். அந்த பேட்டை நான் பிலிமுக்கு என்ன தர்மமோ அதை செஞ்சிருக்கேன். கருத்தமா பண்ணும்போது ஆழமாக உணவுபூர்வமாக கொஞ்சம் சமுதாய சமூக பிரஞையோட கொஞ்சம் கதை சொல்லியிருப்பேன். ஆனா ரெண்டு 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 விதமான பரிமாணங்கள் ரெண்டுலையும் நான் வெரி ஹாப்பி.
நீங்க செய்யக்கூடிய படங்கள்ல வந்து கிராமப்புற தொடர்புடைய படங்கள் வெற்றி அடைவதற்கு என்ன காரணம்?
அப்படி இல்லை, அப்படி வெற்றி அடைஞ்சிருந்தா சிகப்பு ரோஜாக்கள் ஏன் வெற்றி அடைஞ்சது, ஏன் கைதியின் டைரி வெற்றி அடைஞ்சது, டிக் டிக் ஏன் வெற்றி அடைஞ்சது? அதெல்லாம் கிராமப்புற படங்களா? நிறமாறாத பூக்கள் கிராமப்புற படங்களா? இல்ல, அதிகமாக கிராம படங்கள் செய்திருக்கிறேன் யாருன்னா உங்களுக்கு அதிகமாக பாதிப்பு ஏற்படுத்திருக்காங்க. சிறந்த ஒரே ஒரு கலைஞன் சிவாஜி கணேசன் நடிப்பார்கள் சொன்னா கம்பேர் வித் இன்டர்நேஷனல்.
அது அவர் பெருந்தன்மையின் காரணமாக எனக்கு தெரியல இப்ப அப்படின்னு சொல்லுவாரே தவிர, சில நேரங்களில் பொறுப்புணர்வுகளின் காரணமாக. இப்ப எங்க அப்பா, நானே ஒரு வாலிபத்தில் ஒரு முறுக்கோட இருப்பேன். ஒரு காலகட்டத்தில் பொறுப்புணர்வு வரும்போது ஏதோ சின்ன பையன் ஏதோ கேட்கிறாங்கன்னு சொல்லி ஒரு பதில் சொல்வாரே தவிர, பட் அவர் பண்ணாம ரோல் கிடையாது. நீங்க கலாசாலை ஆரம்பிக்கல எல்லாரும் கேட்டீங்க, ஏன் கல்லூரி ஆரம்பிக்கவில்லைன்னு வைரமுத்து சொன்னாங்க. இன்றைக்கு தமிழகத்தில் இந்த முப்பது ஆண்டு காலமாக இந்த வந்திருக்கிற கலைஞர் சரி, வரப்போகின்ற கலைஞருக்கும் கலாசாலை என்பது தனி கல்லூரியே தேவையில்லை. அவர் அவர் நடிகர் நடிகர் திலகம் அவர்களுடைய படங்களே தான். இன்னைக்கு நான் கிராஸ் பண்ணி வந்திருக்கேன்.
At eight o'clock. So thank you very much, press, for your beautiful questions, and thank you very much, uh, actors and directors, and uh, thank you very much for everybody being with us. Thank you very much.